நம்ம இந்த யூபிட்டில் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபண்ட் வாலெட்டில் லோட் பண்ணிக்கணும். அமௌண்ட்டு எப்படி லோட் பண்ணுறது அப்படின்னா ஆட் மணி கொடுங்க. ஸோ ஆட் மணி கொடுத்துட்டு நீங்கள் வந்து 599 சொல்லி அடிங்க, ஓகேவா? 599 சொல்லி அடிங்க. ஆட் மணி கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஆட் ஆகும். ஸ்கேனர் வரும். அந்த ஸ்கேனரை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜிபே இல்லைனா ஃபோன்பேயில் போங்க. ஸ்கேனர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த ஸ்கேனருக்கு அந்த கேலரி சூஸ் பண்ணி நீங்கள் இந்த இமேஜை அட்டாச் பண்ணி நீங்கள் அமுச்சிக்கலாம், பணம் அமுச்சிக்கலாம். ஸோ பணம் சென்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குங்க. ஸோ கஸ்டமர் கேர் நம்பர் நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணணும். இது ஃபுல்லாக ஹிந்தி லாங்குவேஜ் தான் பேசுவாங்க, இங்கிலீஷ் பேசிக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் வந்து கஸ்டமர் கேர் நம்பருக்கு பேமெண்ட் அமுச்சு விட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள், நான் கஸ்டமர் கேர் நம்பர் அமுச்சு விட்றேன். ஏன்னா குரூப்லேயும் நான் ஆட் பண்ணி விட்டுருவேன் உங்களை, நம்மளோட குரூப்பில். ஏன்னா இது ட்ரஸ்டட் கான்செப்ட்னா குரூப் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐடி ஆக்டிவேஷன் நம்ம வந்து இது பண்ணி கொடுத்துருவோங்க, ஓகேவா? ஸோ ஃபண்ட் வாலெட்டில் லோட் ஆகிடும், நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ நான் வந்து லோட் பண்ணிட்டேன், பேமெண்ட் பண்ணிட்டேன், கஸ்டமர் கேர் நம்பர் அனுப்பிச்சிட்டேன். ஒரு 24 ஹவர்ஸ் டைம் விட்ருங்க, ஓகேவா? அதாவது அவங்க மெசேஜ் பார்க்கறது கொஞ்சம் லேட் பண்ணுறாங்க. எனக்கே 1 ஹவர் ஆச்சு. 1 ஹவர் விட்டு அவங்க வந்து ஃபண்ட் வாலெட்டில் லோட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃபு எல்லாமே அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க லோட் பண்ணிடுவாங்க. சரியாக இருந்துச்சுன்னா லோட் பண்ணிடுவாங்க. ஸோ லோட் ஆன வாட்டி நீங்கள் என்ன பண்ணணும், ஆக்டிவேஷன் அப்டேஷன் சொல்லி இருக்கு பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
இல்ல, நான் பண்ண
ஸோ இங்கே ஃபண்ட் வாலெட்டில் மணி வந்துருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இங்கே பேக்கேஜ் பாருங்கள், prime பேக்கேஜ் இருக்கா? ஸோ உங்களோட ஐடி நம்பர் போடணும். ஸோ ஆக்டிவேஷன் ஐடி, ஓகேவா? உங்கள் மொபைல் நம்பர் தான் உங்களோட ஐடி. ஸோ அதனால் உங்கள் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க.
இன்ஸ்டால் பண்ணிட்டேன்ல, ஆனா ஆக்டிவேட் பண்ணலையா?
ஸோ இங்கே பாருங்கள், வெரிஃபைடு மோகன்ராஜ் வெரிஃபைன்னு சொல்லி வந்துச்சு. ஸோ நீங்கள் பே பை வாலெட்னு சொல்லி கொடுத்துருங்க.
வரலன்றாரு. அது திருப்பி எனக்கு வந்துருமா இல்ல அவருக்கு போயிடுமா?
ஸோ பே பை வாலெட்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் லோடிங் ஆகுது. லோடிங் ஆன வாட்டி ஆக்டிவேட் ஆகிடும், சரிங்களா?
வந்துரும்ல?
ஸோ இதே மாதிரி நீங்கள் 590 ரூபா நீங்கள் சென்ட் பண்ணி ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்.
அதான்.
இல்லை நீங்கள் ஃப்ரீயாகவே ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஃப்ரீயாக கூட இன்கம் எடுக்க முடியும். இதில் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா எடுக்கலாம். ஸோ அது எல்லாமே மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் நிறைய பேர்த்த ஜாயின் பண்ணி விட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருங்க. ஸோ நீங்கள் எப்போல்லாம் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுமோ மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ப்ரீபெய்ட் பண்ணிக்கலாம், போஸ்ட்பெய்ட் பண்ணிக்கலாம். ஸோ டிடிஹெச் ரீசார்ஜ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணி காட்டுறேன். ஃபண்ட் வாலெட்டில் லோட் இருக்கணும், லோட் பண்ணிக்கணும். நீங்கள் எல்லாமே நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, ஆக்டிவேஷன் பண்ணுறது கூட சொன்ன பார்த்தீங்களா, அது நீங்கள் ஆட் பண்ணி கொடுத்து ஃபண்ட் வாலெட்டில் நீங்கள் மணி லோட் பண்ணிக்கணும். ஸோ மணி லோட் பண்ணி தான் அதுக்கும் ஆக்டிவேஷனாக இருந்தாலும் சரி, சரி நீங்கள் மொபைல் ரீசார்ஜாக இருந்தாலும் சரி, எல்லாமே நீங்கள் பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ வந்து பண்ணிக்கோங்க.
எல்லாமே ஜெயினாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து Play Storeலேயே அவைலபிளாக இருக்குது. எந்த அளவுக்கு லீகலாக இருந்தால் வந்துருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இங்கே லீகல் டாக்குமெண்ட் இருக்குது, பிளான் PDF இங்கேயே இருக்குது. ஸோ நம்மளோட ஐடி கார்டு கூட இங்கே வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ நம்ம இந்த மாதிரி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கும் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நான் கூட லோட் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கும் நான் பண்ணி கொடுப்பேன். ஆனால் நாம் லோட் பண்ணல இப்போதைக்கு. எல்லாமே கஸ்டமர் கேர் நம்பர் தரோம். நீங்கள் பணம் சென்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள், கஸ்டமர் கேர் நம்பர் தரோம். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப், உங்கள் நேமு, மொபைல் நம்பர்லாம் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 1 ஹவர்லேருந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து லோட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஓகேங்க, பயன்படுத்திக்கோங்க. இது நிறையா இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ நம்ம ஒரு 10 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பிரான்ஸ் பிளானுக்கு வந்துடும். கம்பெனியோட ராயல்ட்டி இன்கம் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகும், ஓகேவா?
நீ எங்க இருக்கிற?
டெய்லி வந்து ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக ராயல்ட்டி இன்கம்லாம் இந்த ஸ்டேஜுக்கு வந்தால் ராயல்ட்டி இன்கம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதே மாதிரி நம்ம கீழே வரவங்களும் ஒரு 10 10 பேர்த்த நம்ம வந்து ஒரு 599 ரூபா பிளானில் ஜாயின் பண்ண வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லாம் இன்கம் வந்துகிட்டே இருக்கும். 200 ஒவ்வொரு டேரக்ட் ரெஃபரலுக்கும் 200 ருபீஸ் கிடைக்குங்க.
அங்கிருந்து வருதா?
6 லெவல், சாரி, இதில் வந்து 20 லெவல் இன்கம் இருக்குது. ஸோ எண்ணற்ற வருமானங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதே மாதிரி ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கங்க. எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, லோ கான்செப்ட் தான் சொல்லிட்டு இருக்கோம் இப்போலாம். இந்த 599 ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நல்ல கான்செப்ட் தான் பார்த்து பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம் மக்களுக்கு. இதை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டா நல்லா இன்கம் எடுக்கலாம். இதை PDF பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. நம்ம இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஒன்னும் தாராளமா இல்லைன்னா திருப்பி ரிட்டர்ன்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
அதாவது.